Brother எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஒழுங்கா போடுங்க.
ஆ சரி.
சரி, ஓகே. இப்ப இங்க யார் சொல்லி வந்தீங்க?
நான் யூடியூப் மூலியமா பார்த்தேன்.
யூடியூப்ல பாத்தீங்களா?
ஆமாம்.
சரி
ராசி வர்மாலையம் கல்லல் முத்துப்பட்டின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க.
சரி
ஒரு டைம் பார்த்துட்டு போகலாம்ட்டு எனக்கு ஒரு 15 வருஷமா அந்த கழுத்து திரும்ப முடியாது, பண்ண முடியாது, ரோபோ மாதிரி எப்படி வச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
இங்கே வந்து ஒரு 4 நாள் தங்க சொன்னாங்க.
ம்
தங்குனா ட்ரீட்மெண்ட் நல்லா கொடுத்தாங்க.
ம்
இப்போ எனக்கு கழுத்து நல்லா திரும்ப வருது, பண்ண வருது.
ம்.
ஸ்ட்ரோக்குனால இந்த கை இந்த கால் வந்து ஒரு 2 வருஷம் ஆகுது.
ஸ்ட்ரோக் எவ்வளவு நாளாச்சு வந்து? 2 வருஷமா.
ஆமாம்.
தம்பிக்கு வந்து 15 வருஷமா கழுத்தே திரும்ப முடியாது. அவரே சொன்னார் பாத்தீங்களா, ரோபோ மாதிரி கழுத்து இதுக்கு இங்கிட்டு இதுக்கு இங்கிட்டு இப்படி திரும்பாது.
திரும்ப முடியாது. இப்போ நல்லா திரும்ப
ஏன்னா அவருக்கு வந்து சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் வந்து நெக் வந்து அப்படியே ரொம்ப ஃப்ரோஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஸ்ட்ரோக்னால ஒரு சைடு ஃபுல்லா வந்து அவர்னால கை கால்கள்லாம் செயலிழப்பாயி அவர் வரும்பொழுது கால்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படி இழுத்து இழுத்து கொஞ்சம் அந்த மாதிரி நடந்து காமிக்க முடியுமா? இங்க வரும்போது இல்ல, இப்ப இல்ல, வரும்போது எப்படி வந்தீங்க?
இப்போ நல்லா வரும்போது இந்த மாதிரி
இப்படி அவர் வந்து இந்த கால்லாம் இது பண்ணி ஒருத்தர் பிடிச்சிட்டு தான் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்ல ரொம்ப நல்லாவே ஆயிட்டாரு. ஆனா ஒரு 70% நல்லா ஆயிட்டாரு. இப்போ 70% ஆனதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் 100% அவர் நல்லா ஆனதுக்கு அப்புறமும் திருப்பி பாண்டியன் பிரதரை வச்சு ஒரு வீடியோ போடுறோம். ஏன்னு கேட்டா நிறைய பேர் பக்கவாதம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையே இவ்வளவுதானா அப்படின்னு ஒரு முடிவு நிலைக்கு நீங்களா போயிடுறீங்க. அப்படி கிடையாது. எந்த நிலையில இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வாழ்க்கை உண்டு. உங்களுக்கு ஒரு நம்பிக்கையா தான் நான் இவரை வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதனாலதான் இவரை பத்தி சொல்றேன். சொல்லுங்க பிரதர், எப்படி இருந்தது? இப்ப எப்படி இங்க ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி கொடுத்தோம்? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா?
ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா பிடிச்சிருக்கு.
மனசு எப்படி இருந்தது?
மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
நாங்கெல்லாம் சந்தோஷமா உங்களை பாத்துக்கிறோம்.
நல்லா சந்தோஷமா பார்த்துக்கிட்டா சாப்பாடு தங்க வசதினா நல்லா எல்லாம் நீட்டாக பக்காவாக இருக்குது.
ம், சரி,
ட்ரீட்மெண்ட்டு நல்லா இருக்குது. நல்லா வந்து நம்பி வரலாம். நம்ம ட்ரீட்மெண்ட்னா நல்லா இருக்குது.
நல்லா சவுண்டா சொல்லுங்க.
நம்ம நம்பி வந்தோம்னா நல்லா பலன் கிடைக்கிது.
ஏன்னா வந்து அவர்னால பேச முடியாது கிளியரா. இந்த கால் விரல் பெருவிரல பாத்தீங்கன்னா அவர் இழுத்து இழுத்து நடந்து இந்த பெருவிரலே புண்ணா இருந்தது அன்னைக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெருவிரல்லாம் இல்லாம நல்லாவே நடக்கிறாரு.
எனக்கு பெரிய விஷயம் 15 வருஷமா அந்த கழுத்து தான் இப்படி தான் வச்சுருந்தேன். இப்போ நல்லா திரும்புதுன்னா வருது, நல்லா வருது. இன்னொரு திருப்ப ட்ரீட்மெண்ட் வந்தோம்னா 100% ஓகே பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு 4 நாள் வந்து தங்கினாரு. அப்புறம் ஒரு 2 டைம் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வர சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வந்திருக்காரு. கொஞ்சம் நடந்து காமிங்க. இவ்வளவு ஃபாஸ்டா, இவ்வளவு ஃபாஸ்டா. Very good, very good, very good, very good, very good. Super brother. கையை தூக்கி காமிங்க. இந்த கை தானே தூக்கம் வராம இருந்தது, இப்ப நல்லா கை தூக்கம் வருதா?
ஆமாம், கை தூக்கம் வராது. இப்போ கை என்ன தூக்கம் வரும்.
Okay okay okay.
நடக்கையில் மட்டும் இன்னும் கொஞ்சம் வீசி நடக்க கொஞ்சம் லைட் லைட்டாக அப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு.
இங்க வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி இருந்தது?
இப்போ நம்ம வந்து படுத்தோம் அப்படின்னோம்னா படுத்து எந்திரிக்கையில உடம்பு ஃபுல்லாக புண்ணாக வலிக்கும்.
ம்.
டெய்லி ஸ்பெயின் கில்லர் மாத்திரை போடலாட்டி நமக்கு இப்போ தூக்கம் வராது.
ஓ, டெய்லி பெயின் கில்லர் போடுறீங்களா?
டெய்லி ஸ்பெயின் கில்லர் போட்டேன்.
போடக்கூடாதா?
இப்போ இங்கே வந்ததுலேருந்து ஒரு மாதம் ஸ்பெயின் கில்லர் எதுவுமே போடுறதில்ல.
ம்.
இப்போ உடம்பு ஃப்ரீயாக இருக்குது. அந்த வலினா இல்லை, நல்லா இருக்குது.
வலி இல்லை, நல்லா இருக்கு. சரி சரி.
பாத்தீங்களா எவ்வளவு அருமையா தம்பிக்கு வந்து அவர் வந்து வந்து சொல்லும் போது கழுத்து திரும்ப முடியல, டெய்லி பெயின் கில்லர் போட்டா மட்டும்தான் எனக்கு அப்படி இருந்துமே எனக்கு வலிகள் இருந்துட்டே இருக்குது, ரொம்ப அதாவது வந்து சொல்லவே முடியலமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்தாப்ல. ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா ஆயிட்டாரு. ஆனா இதுவே இன்னும் நல்லா ஆகலைன்னு நான் சொல்றேன். இது வந்து ஒரு 80% நல்லா இருக்காரு, இன்னும் ஒரு 20% நல்லா ஆகணும். ஏன்னா அவர் பேசும்போதும் கொஞ்சம் வாய் குளர்ந்துச்சு. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா தெளிவா பேசுறாரு, நீங்களே பாக்குறீங்க. அதனால யார் எந்த நிலையில இருந்தாலும் நம்மளுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கிறது நம்ம கையில இருக்கு. நாங்க சொல்ற மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும், கண்டிப்பா நல்லாயிரலாம். அனைவரும் ஆரோக்கியமாக இருப்போம். ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.
நன்றி.